இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் ரஷ்ய கப்பலை கைப்பற்றியதைத் தொடர்ந்து புடின் பிரான்ஸ் நாட்டின் செயல் கடற்கொள்ளை எனக் கண்டனம். பிரான்சில் நவம்பர் முதல் வரவுள்ள மின் கட்டண சலுகை தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ள புதிய மாற்றம். உணவகங்களில் வசூலிக்கப்படும் டிப்ஸுக்கு வரி நீக்கம். ஜனாதிபதி மெக்ரோன் புதிய அறிவிப்பு. பிரான்சில் நேற்று நடந்த நாடு தழுவிய வேலைநிறுத்த பாதிப்பு குறித்து வெளியிடப்பட்ட தகவல்கள். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
பிரான்ஸ் கடற்படை கடந்த ஞாயிற்றுக்கிழமை மேற்கு கடற்கரை சாண்ட் நாசர் அருகில் ரஷ்யாவின் எண்ணெய் கப்பலை சுற்றி வளைத்தது. பெனின் கொடியுடன் இருந்த இந்த கப்பல் டானிஷ் கடற்பரப்பில் செப்டம்பர் 22 தொடக்கம் 25 வரை இருந்தபோது கோபன்ஹேகன் விமான நிலையங்களை மர்ம ட்ரோன்கள் தாக்கின. குறித்த தாக்குதலுக்கு இந்த கப்பல் தொடர்புடையதா என்ற சந்தேகம் எழுந்த நிலையில் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவல் மெக்ரோன் கப்பல் பணியாளர்கள் மிக பயங்கர குற்றங்கள் செய்ததாக கூறி கேப்டன் மற்றும் முதல் உதவியாளரை காவலில் வைத்துள்ளார். இதற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கடுமையான கண்டனம் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் சோச்சி வெளியுறவு மன்றத்தில் பிரான்ஸ் நாட்டின் இந்த சுற்றி வளைப்பை கடற்கொள்ளை என்றும் நடுநிலையான கடலில் நியாயமின்றி பிடிக்கப்பட்டது என்றும் இராணுவ பொருட்கள் கப்பலில் இல்லை எனக் கூறி குறித்த கடற்கொள்ளையர்களை அழிக்க வேண்டும் என எச்சரித்தார். மேலும் கருத்து தெரிவித்த புடின் ட்ரோன் தாக்குதல்களுக்கு நாட்டோ பின்னால் இருப்பதாகவும் ஐரோப்பாவில் இராணுவமயமாக்கல் அதிகரிப்பதை கவனித்துக் கொள்வதாகவும் கூறினார். பிரான்சில் சூரிய சக்தி பேனல்களின் மின் உற்பத்தியை பிரதிபலிக்கும் வகையில் உச்சநேர மின் கட்டண அட்டவணைகளை மாற்ற அரசு முடிவு செய்துள்ளது. இதனால் வீட்டு உரிமையாளர்கள் விரைவில் தங்கள் மின் கட்டணத்தில் மாற்றங்களைக் காண்பார்கள். பிரான்ஸ் எரிசக்தி ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்தபடி நவம்பர் 1 முதல் உச்சநேர் மற்றும் ஆஃப் பீக் ஒப்பந்தங்கள் மாறும். பொதுவாக மின்சார ஒப்பந்தங்களில் மின்சார ஆணையத்தின் டெரிஃப் வேர்ட் உள்ளிட்ட பல்வேறு கட்டண விருப்பங்கள் உள்ளன. இதில் ஆஃப் பீக் நேரங்களில் பெரும்பாலும் இரவு 11 மணி முதல் காலை 7 மணி வரை மலிவான மின்சாரம் கிடைக்கிறது. இது சலவை இயந்திரம், பாத்திரங்கழுவி அல்லது மின்சார கார் சார்ஜிங் போன்றவற்றை மலிவாக பயன்படுத்த விரும்புவோருக்கு உதவுகிறது. ஆனால் கோடை மாதங்களில் ஏப்ரல் 1 முதல் அக்டோபர் 31 வரை சூரிய பேனல்களால் அதிக மின்சாரம் உற்பத்தியாவதால் ஆஃப் பீக் நேரங்கள் பகல் நேரமாக மாறும். குளிர்காலத்தில் நவம்பர் 1 முதல் மார்ச் 31 வரை சூரிய மின் உற்பத்தி குறைவதால் ஆஃப் பீக் நேரங்கள் மீண்டும் இரவு நேரமாக இருக்கும். இந்த மாற்றங்கள் நடைமுறைக்கு வருவதற்கு முன் மின் சப்ளையர்கள் வாடிக்கையாளர்களுக்கு புதிய நேர அட்டவணைகளை அறிவிப்பார்கள். உங்கள் கட்டண வகை மற்றும் உச்ச நேர விவரங்களை மின் கட்டண பில்லில் அல்லது ஆன்லைன் கணக்கில் காணலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவல் மெக்ரோன் உணவகங்களில் பரிமாறுபவர்களுக்கு வழங்கப்படும் டிப்ஸ் மீதான வரியை நீக்குவதாக அறிவித்துள்ளார். பொதுவாக உணவகங்களில் மொத்த கட்டணத்துடன் சேர்க்கப்படும் டிப்ஸ் அனைத்து வரிகள் மற்றும் கட்டணங்களுடன் பில் செய்யப்படுகிறது. இதனால் டிப்ஸ் மீதும் வரி விதிக்கப்படுகிறது. இந்த புதிய சட்டம் டிப்ஸ் முழுமையாக பரிமாறுபவர்களுக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கில் இயற்றப்பட்டுள்ளது. இதன்படி உணவுக்கான கட்டணத்துக்கு மட்டுமே வரி விதிக்கப்படும். டிப்ஸ் பணம் முழுவதும் பரிமாறுபவர்களுக்கு வழங்கப்படும். இந்த மாற்றம் வரும் டிசம்பர் 31 முதல் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்ஸ் நாட்டில் நேற்று வியாழக்கிழமை நடந்த நாடு தழுவிய வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டங்களில் கிட்டத்தட்ட 195,000 பேர் பங்கேற்றனர் என காவல்துறை தெரிவித்த நிலையில் தொழிற்சங்கங்கள் 6 இலட்சம் என கூறுகின்றன. புதிய பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னுவுடனான பேச்சுவார்த்தை தோல்வியுடன் முடிந்ததால் இன்டர் யூனியன் தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டங்களுக்கு அழைப்பு விடுத்தது. பாரிஸ், மார்செய், மான்ட்பெல்லியர், போர்ட்டோ உள்ளிட்ட நகரங்களில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்கள் வேலை நிறுத்தம் செய்தனர். கல்வித்துறையில் ஆரம்பக் கல்வி நிலைகளில் 6.95% பாதிப்பு, நடுத்தர மற்றும் உயர்கல்வியில் 6.13% பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் செப்டம்பர் 18 அன்று நடந்த முந்தைய போராட்டத்தில் 1 மில்லியன் பேர் பங்கேற்று 17.6% கல்வி செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டன. ஆனால் இம்முறை குறைவான பாதிப்புகளை பதிவாயின. போக்குவரத்தில் SNCF ரயில்கள் 50 தொடக்கம் 70% ரத்து அல்லது தாமதம், RATP மெட்ரோவில் 30% தொடக்கம் 50% இடையூறு நிகழ்ந்தன. ஆனால் விமானங்கள் பெரும்பாலும் இயல்பாக இயங்கின. சுகாதாரத்தில் அவசர சேவைகள் 90% செயல்பட்டன. பேரணியின் கோரிக்கைகளாக பேரூவின் பட்ஜெட் ரத்து, ஓய்வூதிய சீர்திருத்தம், சமூக நலன் முடக்கம், சிவில் சர்வீஸ் வேலை குறைப்பு, பணக்காரர்கள் மீது வரி போன்ற நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டன. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.